அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் பேரன்பும் உண்டாகட்டுமாக. அர்ச்சுனா ராமநாதன் அவர் இன்று பலரால் பேசப்படக்கூடிய ஒரு நபராக மாறியிருக்கின்றார். காரணம், அவர் அறிமுகப்படுத்திய கடவுள் கொள்கை. அவர் தன்னுடைய கடவுளாக பிரபாகரனை பிரகடனப்படுத்துகின்றார். இந்த உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் தான் யாரை வணங்க வேண்டும் என்ற முடிவை எடுக்கக்கூடிய சுதந்திரம் இருந்து கொண்டிருக்கின்றது. கடவுள் கோட்பாடுகள் பல இருக்கின்றன. இஸ்லாமியர்கள் ஒரு இறைவனாகிய அல்லாஹ்வை மாத்திரம்தான் வணங்க வேண்டும், அவனை அன்றி வேறு யாரையும் வணங்கக்கூடாது, அவனால் படைக்கப்பட்ட எந்த மனிதர்களும் எந்த பொருட்களும் கடவுள் கிடையாது, இறைவனாகிய அல்லாஹ் ஒருவன் மாத்திரம்தான் கடவுள் என்ற நம்பிக்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மற்றைய மதத்தவர்களை பொறுத்தவரை அவர்கள் கடவுள்கள் யார் என்பதை அறிமுகப்படுத்தி இருக்கின்றார்கள். அந்த கடவுள்களை வணங்குமாறு வலியுறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சிலர் இந்த உலகத்தில் மனிதர்களுக்காக வாழ்ந்து மனிதர்களுக்கு நன்மை பயவித்து மரணித்த நல்ல மனிதர்களை கடவுள்களாக ஏற்றுக்கொண்டு அவர்களை வணங்கி கொண்டிருக்கின்றார்கள். தற்போது அர்ச்சுனா அவர்கள் பிரபாகரனை கடவுளாக முன்மொழிந்தார் என்றால் அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்ததென்பதை நாங்கள் பின்னோக்கி பார்க்க வேண்டும். அவர் இந்த இலங்கை நாட்டில் ஒரு காலத்தில் ஒரு அதிகாரத்தில் இருந்தவராக இருக்கின்றார். ஒரு பிரதேசத்திற்கு அதிகாரம் செலுத்திய அவர் அந்த பிரதேசத்தில் இருந்த அவர் சார்ந்த இனத்தில் சிலரை படுகொலை செய்தவராக அவர் இருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் அவருடைய பிரதேசத்தில் வாழ்ந்த சிறுபான்மை முஸ்லிம் மக்களை 24 மணி நேரத்திற்குள் அவர்களுடைய உடைமைகளில் எதுவும் எடுத்துக்கொள்ள முடியாமல் பணம் நகைகளை அவர்கள் கொள்ளையடித்துக் கொண்டு எந்தவித உடைமைகளும் இல்லாமல் உடுத்தின ஆடையுடன் அந்த பிரதேசத்தை விட்டும் வேறு பிரதேசத்திற்கு செல்லுமாறு வலியுறுத்தினான். இதனால் இந்த இலங்கை முஸ்லிம்கள் இலங்கை நாட்டிற்குள் அகதிகளாக மாற்றப்பட்டு ஒன்றும் இல்லாமல் பல பிரதேசங்களில் குடியேறினார்கள் என்பதை அனைவரும் அறிந்திருக்கின்றீர்கள். இது மாத்திரம் அல்லாமல் இலங்கை சிறுபான்மை மக்கள் காத்தான்குடி பிரதேசத்தில் அவர்களுடைய வணக்க ஸ்தலத்தில் பள்ளிவாசலில் அவருடைய இறைவனாகிய அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டிருக்கும் போது மிக கொடூரமான அவருடைய ஆட்களை வைத்து பள்ளிவாசலுக்குள் அந்த மனிதர்களை படுகொலை செய்தான். அக்கரைப்பற்று ஏறாவூர் பிரதேசங்களில் அவனுடைய படைகள் மூலமாக அப்பாவி முஸ்லிம் இன மக்களை இனப்படுகொலை செய்தான். இந்த இலங்கை நாட்டில் பெரும்பான்மை பௌத்த சமூகத்துடைய மதஸ்தானங்களுக்கு அவனுடைய மனித வெடிகுண்டுகளை அனுப்பி மனித படுகொலை செய்தான். இந்த நாட்டில் ஒவ்வொரு பிரஜையும் பேருந்தில், புகையிரத்தில், பொது இடத்தில் இருக்கும் போது என்னுடைய உயிர் எந்த நேரத்தில் பிரிந்து விடுமோ, என் மகன் உயிர் எந்த நேரத்தில் பிரிந்து விடுமோ, என் சகோதரி, என் தாய், என் சொந்தக்காரர்கள் எப்போது உயிரிழந்து விடுமோ, மனித குண்டுகள் எப்போது வெடிக்கும் என்ற அச்சத்தில் எங்களை வாழ வைத்தான். இப்படிப்பட்ட மிக பெரும் ஒரு பயங்கரவாதி, உலக நீதிமன்றங்கள் கூட இவனை பயங்கரவாதியாக பேர் குறிப்பிடப்பட்டிருக்கிற பயங்கரவாதியாகிய பிரபாகரனை நீங்கள் கடவுளாக அறிமுகப்படுத்துவது என்பதே அர்ச்சுனா அவருடைய மடமையை குறிக்கின்றது என்பதை நான் உங்களுக்கு முதலாவதாக தெரிவித்துக் கொள்கின்றேன். அர்ச்சுனா அவர்களை, உங்களை சாவகச்சேரி மக்கள் பாராளுமன்றத்திற்கு அனுப்பியது தமிழ் இன மக்கள் பல்லாண்டு காலமாக அவருடைய உரிமைகள் மறுக்கப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள். அவருடைய மொழி பிரச்சினை, அவருடைய இடப்பிரச்சினை, அவருடைய சுகாதார பிரச்சினை, அவருடைய கல்வி பிரச்சினை இத்தனையும் பேசப்பட வேண்டிய ஒரு பிரச்சினையாக பாராளுமன்றத்தில் ஜனநாயக ரீதியாக வென்றெடுக்கப்பட வேண்டிய உரிமைகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த உரிமைகளை நீங்கள் பெற்றுத் தருவீர்கள் என்ற நம்பிக்கையில் தான் அந்த மக்கள் உங்களை பாராளுமன்றத்திற்கு அனுப்பினார்கள். நீங்கள் பாராளுமன்றத்திற்கு போய் செய்யக்கூடிய நகைச்சுவையான விடயங்களையும் புது கடவுள் அறிமுகத்தையும் நீங்கள் உடனடியாக நிறுத்த வேண்டும். நீங்கள் இதனை பிரபல்யத்திற்காக செய்கின்றீர்களா, உளப்பூர்வமாக செய்கின்றீர்களா என்பதை எங்களுக்கு தெரியாது. ஆனாலும் பயங்கரவாதி ஒருவனுக்கு நீங்கள் துணை போவதன் மூலமாக நீங்களும் பயங்கரவாதியாக இந்த இலங்கை நாட்டில் வாழக்கூடிய ஒவ்வொரு சிறுபான்மை பெரும்பான்மை உள்ளங்களையும் குடிகொண்டு விடுவீர்கள் என்ற விடயத்தை உங்களுக்கு நினைவூட்டிக் கொள்கின்றேன். மனிதர்களை அனைவரையும் நாங்கள் சமமாக மதிக்க வேண்டும். எங்களுடைய உரிமைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எங்களுடைய உரிமையை பெற்றுக்கொள்வதற்காக இன்னொருவருடைய உரிமையில் நாங்கள் கை வைக்க கூடாது, அவருடைய உடைமையில் கை வைக்க கூடாது. எங்களுடைய உரிமையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது எங்களுடைய கடமை. அதனால் மற்றவருடைய உரிமையை பறித்து எங்களுடைய உரிமையை பெற்றுக்கொள்வது என்பது இனவாதம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே நீங்கள் சொன்ன அந்த கருத்தை மீள்பெற்று மன்னிப்பு கேட்டு பாராளுமன்றத்தில் ஒரு நல்ல உறுப்பினராக உங்களை அனுப்பி அந்த மக்களுக்கு நேர்மையாளராக மாறுங்கள் என்பதை உங்களுக்கு நல்லுபதேசமாக சொல்லிக் கொண்டு முடித்துக் கொள்கின்றேன்.